அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, ஒரு தந்தை எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு மகன் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு அரசியல்வாதி எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் கூட எம்முடைய தூதர் எமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி ஹுஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது என்று கூறுகிறான். எனவே அன்பானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எம்முடைய தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் கட்டாயம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏராளமாக நல்ல அமல்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அத்தனை அமல்களையும் நாம் படித்து எம்முடைய வாழ்க்கையிலும் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.